மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கருத்தா மாசாணியம்மன் மைந்தன் மாசாணி பிரியன் செந்தில் சொல்கிறேன். அதாவது வந்து பரணி நட்சத்திரத்தில் வந்து யாரெல்லாம் வந்து சில தொழில் முடக்கடி இந்த மாதிரி இருக்கோ, அந்த தொழில் முடக்கடி இருக்கிறவங்க குறிப்பாக வந்து வல்லப சித்தருக்கு வந்து 9 விளக்கு போட்டுட்டு பைரவருக்கு 2 விளக்கு, மொத்தம் 11 விளக்கு போட்டிங்கன்னா தொழிலில் இருக்க தடை அகன்றும். அதே மாதிரி யாராவது நம்ம புதுசாக கேஸ் அடுப்போ மண் அடுப்போ, அதாவது இந்த தீ சம்மந்தமான விஷயங்களை பண்ணுறப்ப அந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம பண்ணணுன்னா இந்த மாதிரி பிரச்சனை, ஒரு தடை தங்கு இந்த மாதிரி இருக்கிற அத்தனை விஷயமும் நீங்கிரும். அதே மாதிரி சித்த புருஷர்கள், வல்லப சித்தர் மட்டும் இல்லை, அனைத்து சித்தர் புருஷர்கள் இருக்கிற இடத்துல வந்து நம்ம 9 நெய் விளக்கு போட்டோன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து ஈஸியாக சால்வ் ஆயிரும். நன்றி, வணக்கம்.